அன்பே சிவம். பாடல் 490. இடங்கள் பண்ணி சுத்தி செய்தே இட்ட பீடத்தினே அடங்க நீரும் பூசை செய்து அருந்தவங்கள் பண்ணுவீர். ஒடுங்குகின்ற நாதனார் உதிக்கும் ஞானம் எவ்விடம், அடங்குகின்றதெவ்விடம் அறிந்து பூசை செய்யுமே. புண்ணிய இடங்களை தேடிச் சென்று கருவறையை சுத்தம் செய்து பீடமிட்டு அமைந்திருக்கும் சிலைகளில் வாசனை திரவியங்களாலும் புனித நீராலும் அபிஷேகம் செய்து பூசைகள் பண்ணுவீர்கள். ஆனால் உங்கள் உள்ளத்தை அறிந்து அதனை சுத்தி செய்து ஈசனார் கட்டாத லிங்கமாக இருக்கும் பீடத்தை அறிய மாட்டீர்கள். அந்த பீடத்தை உணர்ந்து அதிலேயே அடங்கி பூவாக விளங்கும் உங்கள் ஆன்மாவை அசையாமல் நிறுத்தி பூசை செய்வதே அரியதான தவம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் பீடம் மீதில் ஒடுங்கியிருக்கும் ஈசனார் மெய்ப்பொருளாக உதிப்பது எந்த இடம், அடங்கி இருப்பது எந்த இடம் என்பதை அறிந்து கொண்டு அங்கேயே உங்கள் ஆன்மாவை நிறுத்தி இந்த மெய்ப்பூசையை செய்து தியானித்திருங்கள். பாடல் 491. புத்தகங்களை சுமந்து பொய்களை பிதற்றுவீர். செத்திடம் பிறந்திடம் அது எங்கனென்று அறிகிலீர். அத்தனைய சித்தனை அறிந்து நோக்க வல்லீரே. உத்தமத்துளாய சோதி உணரும் போகமாகுமே. புத்தகங்கள் பலவும் நிரம்ப படித்து தலைக்கணத்தை சுமந்து உண்மையை உணராது கற்ற கர்வத்தினால் பொய்களையே பிதற்றித் திரிகின்றீர்கள். நீங்கள் பிறந்த இடம் எது, சாகப்போகும் இடம் எது என்பதையும் அது உங்களுக்கு எங்கனமாய் எங்கு உள்ளது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அதுவே மெய்யறிவு என்பதையும் அதிலேயே அத்தனை தத்துவங்களும் பொருந்திய சித்தனாம் சிவன் இருப்பதை அறிந்து கொண்டு அதையே நோக்கி தியானம் செய்து ஞானத்தில் வல்லவராகுங்கள். உங்கள் உள் தமரில் உள்ள உத்தமமான சோதியை உணர்ந்து இறை இன்பம் பெறுங்கள். பாடல் 492. அருளிலே பிறந்துதித்து மாயை ரூபமாகி இருளிலே தயங்குகின்ற ஏழை மாந்தர்கேண்மினோ, பொருளிலே தவம் புனைந்து பொருந்தி நோக்க வல்லீரே, மருளதேது வன்னியின் மறைந்ததே சிவாயமே. ஈசன் அருளினாலே பிறந்து வளர்ந்து மாயாரூபமான இந்த பொய்யான உடம்பை பெற்று இருளாகிய துன்பத்தில் விழுந்து சாகும் மனிதர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். உங்கள் உடம்பிலேயே மெய்ப்பொருள் இருப்பதை அறிந்து அங்கு சோதியான ஈசன் இருப்பதை உணர்ந்து அப்பொருளிலேயே வாசியை புனைந்து மனம், அறிவு, உணர்வு என்ற மூன்றையும் அதிலேயே பொருந்தி நோக்கி தவம் புரிந்து ஞானத்தில் வல்லவராகுங்கள். மருளாகிய மயக்கமும் துன்பங்களும் வன்னியாகிய சோதியில் மறைந்துவிடும். வன்னியாக நின்றதுவே சிவம் என்பதை அறிந்து கொண்டு தியானியுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.